உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில என்னென்ன விடயங்களை பற்றி நாங்கள் கதைக்க போகிறோம் என்றால், முதலாவதாக அருண் சித்தார்த் என்பவர் தற்போது வந்து இந்த சமூக வலைதளங்கள்ல வந்து அதிகமாக கேலி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவருக்கு எதிரான கண்டனங்கள், கருத்துக்கள் எல்லாமே வந்து தமிழ் மக்களால முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது எதற்காக சொல்லி பாத்தீங்கள் என்றால், யாழ் ஊடக மையத்தில் இன்றைக்கு ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை அவர் ஏற்பாடு செய்து அதுல விடுதலை புலிகளுடைய இயக்கத்துக்கு எதிராகவும் அதே நேரம் விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் அவர்களுக்கு எதிராக வந்து நிறைய விடயங்களை வந்து முன்வைத்திருக்கின்றார். அதனுடைய பின்புலம் என்ன, அதற்கான முக்கிய காரணம் என்ன என்ற விடயங்களை எல்லாம் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்றோம். அதை விட இன்னொரு விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கள் என்றால், வைத்தியர் ramanathan archuna அவர்களை மருத்துவர் ஆக்கிய ஒரு முக்கிய பொறுப்புகள்ல m.a. sumanthiran அவர்கள் தானும் ஒருவர் சொல்லி சொல்லியிருக்கின்றார். ஆனால் வைத்தியர் ramanathan archuna அவர்கள் அதை முற்றுமுழுதாக மறுத்திருக்கின்றார். இது தொடர்பான எல்லா விடயங்களையும் நாங்கள் தொகுத்து பார்க்க போகின்றோம். நாங்கள் நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். அந்த வகையில இந்த அருண் சித்தார்த் என்பது தொடர்பாக இப்ப அண்மை காலங்களாகத்தான் வந்து எங்களுக்கு தெரியும், ஒரு இந்த பதியப்படாத ஒரு சிவில் சமூகத்தினுடைய ஒரு தலைவர் சொல்லி சொல்லப்படுகின்றார். இவர் அண்மையில கூட இந்த சிந்து பாத்தி, அதாவது வந்து செம்மணியினுடைய அகழ்வு பணிகள்ல போயிட்டு முல்லைத்தீவுல விடுதலை புலிகள் கொன்றொழித்த மக்களுமே போல புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள், அதனை தோண்டுவோம் வாங்கன்னு சொல்லி எல்லாம் கேட்கும் போது அங்கு வந்து மக்களால வந்து இவர் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் இன்றைக்கு இந்த ஊடக சந்திப்புல என்னென்ன விடயங்களை எல்லாம் கதைச்சிருக்கிறாருன்னு சொல்லி பாத்தீங்கள் என்றால், நீங்கள் இறுதி நேரங்கள்ல வெள்ளை கொடியை காட்டி சரணடையலாம், நாங்கள் சைனட் குப்பியை கொடுத்து நாங்கள் சாவதா என்ற மாதிரியை வந்து முதலாவதா ஒரு கேள்வியை வந்து வைத்துக் கொண்டுதான் தன்னுடைய காணொலியை வந்து ஆரம்பிக்கின்றார். தொடர்ச்சியாக ஆஹ் விடுதலை புலிகள், அதாவது வந்து இந்த விடுதலை புலிகள் இயக்கத்தில இருந்து வெளியே போன முன்னாள் விடுதலை புலிகளுடைய போராளிகள் எல்லோருக்குமே வந்து புனர்வாழ்வு அளிக்க அளிக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட பன்னிராயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து புனர்வாழ்வு வழங்கப்பட்டிருந்தது. இவர்கள்ல எத்தனை பேர் எல்லாம் ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே காட்டித்தான் வெளியே வந்தவர்கள் சொல்லி நீங்கள்லாம் காட்டி கொடுத்தவர்கள், நாங்கள் அல்ல என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள்லாம் தங்கத்துரை குட்டிமணி அவர்களை வந்து காட்டி கொடுத்தார், நாங்கள் காட்டி கொடுக்கவில்லை என்று சொல்லியுமே அவர் சொல்லி இருக்கின்றார். தொடர்ச்சியாக நாங்கள் விடுதலை புலிகளால் பாதிக்கப்பட்ட ஒரு குழு என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். விடுதலை புலிகளால் பாதிக்கப்பட்ட எல்லோரையுமே வந்து தங்களோடு இணைந்து கொள்ள சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். விடுதலை புலிகளால் பாதிக்கப்பட்ட புத்திஜீவிகளாக இருக்கட்டும் சரி, சாதாரண மக்கள் எல்லோருமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்கள் தங்களோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். அதே நேரம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுகள்ல டெலோ பிளட் என்று சொல்லி டிஎன்ஏ சொல்லி முப்பத்தி ஏழு அமைப்புகள் இருந்ததாம். அவை எல்லாவற்றையுமே அழித்தது இந்த விடுதலை புலிகள் அமைப்பு தான் சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆக இந்த விடுதலை புலிகள் அமைப்பு வந்து ஒரு விடுதலை போராட்டத்திற்கான அமைப்பாக என்னால் பார்க்க முடியாது, இது ஒரு சர்வாதிகார போராட்டத்திற்கான அமைப்பாகத்தான் தார் பார்ப்பதாக சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் தலைவர் பிரபாகரனாக இருக்கட்டும் சரி, இந்த விடுதலை புலிகளினுடைய இந்த நோக்கு அல்லது வந்து இவர்களுடைய ரோல் மாடல் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஹிட்லருடைய சர்வாதிகாரத்தை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் வந்து இந்த விடுதலை புலிகள் அமைப்பை வந்து நடாத்தினார்கள் என்று சொல்லியுமே ஒரு ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார். இறுதியாக இதனுடைய பின்புலம் தொடர்பாக சொல்லுகின்றேன். தொடர்ச்சியாக அரசாங்கம் தான் தற்பொழுது உங்களுக்கு செம்மணியில தோன்றதுக்கு கூட நிதி ஏற்பாடு வந்து செய்திருக்கு, அரசாங்கம் தான் அதுக்கான பணத்தை கூட தருகுது, விடுதலை புலிகள் இருக்க நாங்கள் இப்படி எல்லாம் கதைக்க முடியுமா, வாய் திறந்து கதைக்க முடியுமா என்று வந்து சொல்லியிருக்கிறார். இவ்வளவு கதைச்ச முடியும். இறுதியா அவருடைய அந்த கோல் என்ன விஷயத்துக்காக அதை கதைக்க வந்தாரோ அதை கதைச்சிருக்கிறார். அதாவது வந்து கோப்பாயிலையா இருக்கட்டும் சரி, துணுக்காயிலையா இருக்கட்டும் சரி, எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா விடுதலை புலிகளால நடத்தப்பட்ட சித்திரவதை முகாம்கள் இருந்திருந்தன சொல்லியும் அதற்கான ஆதாரங்கள் உலக அளவில கிடைத்த ஆதாரங்கள், சர்வ சர்வதேச அளவில் வந்து கிடைக்கப்பட்ட ஆதாரங்கள் எல்லாவற்றையும் தாங்கள் சேகரித்து வைத்திருக்கணுமா. அதே நேரம் அந்த சித்திரவதை முகாமில இருந்து போன பாதிக்கப்பட்ட ஆட்கள், முன்னாள் இராணுவ தளபதிகள், அதே நேரம் இந்த விடுதலை புலிகளினுடைய தளபதிகள் எல்லோருமே வந்து சொன்ன வாக்கு மூலங்களுமே வந்து தங்கள்கிட்ட இருக்காமன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் இந்த சித்திரவதை முகாம்கள்ல வந்து தமிழ் மக்கள் வந்து அப்பாவி மக்கள் இந்த விடுதலை புலிகள் அமைப்புகளால வந்து சித்திரவதை செய்யப்பட்டதாக இவர் ஒரு அப்பட்டமான பழி ஒன்றையுமே வந்து சொல்லியிருக்கிறார். அதே நேரம் கச்சாய், கோப்பாய், விசுவமடு போன்ற எல்லா இடங்கள்லையும் இருக்கின்ற இந்த சித்திரவதை முகாம்கள் தொடர்பாக நிச்சயமாக ஒரு விசாரணை செய்ய வேண்டும் சொல்லியுமே வந்து இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக அவர் சொல்லிக்கல, இப்ப இந்த விடயத்துல நாங்கள் வந்து ஏமாற்றப்பட்டவர்கள், அதாவது இந்த விடுதலை புலிகளுக்கு எதிராக, அதாவது விடுதலை புலிகளால பாதிக்கப்பட்டவர்கள் வந்து ஏமாற்றப்பட்டவர்கள் சொல்லி சொல்லியிருக்கோம். ஏனென்றால் இப்ப தமிழ் மக்கள் வந்து ஒரு அரசுக்கு எதிரான ஒரு கிளர்ச்சியை வந்து அரசுக்கு எதிராக வந்து போராட்டங்கள் செய்ய முடியும். இப்ப தமிழ் மக்களுக்காக, அதாவது வந்து விடுதலை புலிகளுக்கு சார்பானவர்களுக்காக வந்து ஐநால இருந்து எல்லா விடயங்களுமே வந்து வரும், அவங்க உதவிகள் வரும். ஆனால் விடுதலை புலிகளுக்கு எதிராக நாங்கள் வந்து ஒரு வழக்கு கூட போட முடியாது. ஏனென்றால் வந்து ஒரு சட்ட சட்ட ரீதியான அமைப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லப்படுது. ஆக நாங்கள் யார்கிட்ட வந்து வழக்கு செய்வது, எங்களோட குடும்பத்துல காணாம போனாக்கள் நாங்கள் எப்படி கண்டுபிடிப்போம்னு சொல்லி எல்லாம் ஒரு நிறைய விடயங்களை கதைத்திருக்கின்றார். இறுதியாக அவர் என்ன சொல்றாருன்றா, இது தொடர்பாக நீங்க இப்ப எல்லாரும் கதைக்க வரணும், நீ என்ன தமிழனா சிங்களவனா கைக்கூலியா யார்கிட்ட காசு வாங்கின அப்படின்னு சொல்லி எல்லாருமே கதைக்க வரணும். ஆனா எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, எனக்கு தேவை தன்னுடைய உயிர் தான் தேவைன்னு சொல்லிட்டு, என்னுடைய உயிர் தான் தேவைன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை போயிட்டு உங்களுடைய சுமந்திரனிட்டையும் விக்னேஸ்வரட்டையும் கேளுங்க, அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா உங்களோட ஆட்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திட்ட கேளுங்கன்னு சொல்லி சொல்லி இருக்கின்றார். இந்த விடயத்தினுடைய முக்கிய நோக்கம் என்னவாக இருக்கும் என்றால், நிச்சயமாக இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விடயம் சர்வதேச அளவில் பேசுபொருளாக ஆகியிருக்கின்றது. இன்றைய தினம் கூட தமிழகத்தினுடைய திருப்பூர் மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சியினருடைய ஏற்பாட்டுல வந்து செம்மணிக்கான நீதி நியாயம் வேண்டி வந்து ஒரு கண்டன போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. ஆக செம்மணியினுடைய மனித புதைகுழியினுடைய போராட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னால் சர்வதேச அளவில வந்து பேசுபொருளாகி இருக்கின்றதாக இவர்கள் அதை திசை திருப்ப வேண்டும் என்று சொல்லியும், அதே நேரம் செம்மணி மனித குழியினுடைய அந்த போராட்டத்தினை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வீரியம் இழக்க செய்வதற்காகவே இவர்கள் வந்து ஒரு ஒரு அரசு நிறுவனங்களாகவோ அல்லது வந்து அரசு சார்பற்ற நிறுவனங்களோ ஏதோ ஒரு குழுவினரால வந்து இவர்கள் வந்து அதாவது வந்து ஒரு அவர்கள் வந்து வடிவமைக்கப்பட்டு வந்து இந்த விடயங்கள் எல்லாமே பேசப்படுவதாகத்தான் வந்து நான் நினைக்கின்றேன். நிச்சயமாக ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமே வந்து ஒரு போராட்டத்திற்கு சாதகமாக நிற்கல, இவர்கள் வந்து ஏன் அப்படி நிற்க வேண்டிய ஒரு தேவை வந்து இருக்கிறது என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. நிச்சயமாக ஒரு சில தவறுகள் இப்ப அதாவது வந்து விடுதலை புலி அமைப்பினால வந்து பாதிக்கப்பட்ட ஒரு சிலர் இருந்திருக்கலாம், நிச்சயமாகவே பாதிக்கப்பட்டவர் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருந்தது என்று ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்குமே தெரியும். அதனால் தான் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமே வந்து திரண்டு நிற்கிறார்கள். அப்படி இருக்கையில இவர் வந்து சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து அப்பட்டமான பொய் என்று சொல்லியும் வந்து விடுதலை புலிகள் அமைப்புகள் பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் மக்களை வந்து சித்திரவதை செய்யற அளவுக்கு அவ்வளவு மோசமானவர்கள் அல்ல, அவர்களுடைய நோக்கமே தமிழ் மக்களுக்கான ஒரு தனிநாடுதான் என்று சொல்லி எங்கள் எல்லோருக்குமே தெரியும் என்று சொல்லிக்கொண்டு அப்படி இருந்த போதிலுமே வந்து செம்மணி தொடர்பான விடயம் வந்து சர்வதேச அளவில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த செம்மணி விடயத்தில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக் கொள்வோம். மேலும் அடுத்த விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கள் என்றால், வைத்தியர் ramanaghanarchchuna அவர்கள் வைத்தியர் ஆவதற்கு வந்து ஒரு முக்கிய முக்கியமான காரணம் தானும் என்று சொல்லி எம் ஏ sumanthiran அவர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார். இதனுடைய sumanthiran என்ன சொல்லியிருக்கிறார் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல அதாவது வைத்தியர் ramanaghanarchchuna அவர்கள் வந்து பல்கலைக்கழக நுழைவுக்காக போன வருடத்துல வலிமையா எடுக்கிற மருத்துவ பீடத்துக்கு தெரிவு செய்கின்ற மாணவர்களை விட பத்து பேர் வந்து குறைந்துட்டுதான் சொல்லி அந்த பத்து பேருக்குள்ள ramanaghanarchchuna அவர்களுமே வந்து இருந்திருந்தாருன்னு சொல்லி அதற்கான காரணம் என்ன அரசு அதாவது இந்த பல்கலைக்கழக மானியங்கள் சொன்னதென்றால் சனத்தொகை வந்து குறைந்தது. யாழ் மாவட்டத்துல வந்து சனத்தொகை வந்து குறைய குறைந்ததால அந்த அதன் அடிப்படையில வைத்து இந்த மருத்துவ பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுமே வந்து குறைக்கப்பட்டார்கள் சொல்லி சொல்லப்படும். ஆனால் அப்போது இந்த சனத்தொகை வந்து ஒரு ஒழுங்கான முறையில கணிப்பீடு செய்யப்படவில்லை என்று சொல்லி எம் ஏ sumanthiran அவர்கள் வந்து வழக்கு தொடுத்திருந்தார். அந்த வழக்குல வந்து அஹ் பத்து பேர் அவர்கள் வந்து இந்த அந்த பேருக்குள்ள வர்றாரு. அதுல வந்து archuna ramanathan அவர்களுமே வந்து இருக்கிறாருன்னு சொல்லி இதற்காக archuna ramanathan அவர்கள் வந்து பாராளுமன்றத்துல sumanthiran அவர்களுக்கு நன்றி கூறியுமே ஒரு ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். இதுல ஆஹ் ramanaghanarchchuna அவர்கள் எதனை மறுக்கிறார் என்றால், தனக்காக இந்த வழக்கை வாதாடினார் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக அதை நான் மறுக்கிறேன்னு சொல்லி அந்த வழக்கிற்கு நான் ஒரு நாள் கூட போனதில்லை என்று சொல்லி அந்த வழக்கை பற்றி தான் அதை பற்றி கவலைப்பட்டதும் இல்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் நான் எம்பிபிஎஸ் மருத்துவரானது வேண்டுமானால் அந்த வழக்கினால் இருக்கலாமே தவிர நான் ஏற்கனவே வந்து இந்த பல் மருத்துவத்துறைக்கு வந்து தெரிவு செய்யப்பட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பாத்தீங்கன்னு சொன்னா நாற்பத்தி ஒன்பது பேரை தான் மருத்துவ பீடத்துக்கு வந்து தெரிவு செய்திருக்கிறதா சொல்லியும், ஆனால் வழமையாக அறுபத்தி நான்கு பேரை வந்து தெரிவு செய்ததுன்னு சொல்லியுமே சொல்லியிருக்கிறார். ஆக நான் வந்து ஐம்பத்தி ரெண்டாவது ராங், ஆக நான் மூன்றாவது பேரா இருந்தேன். நாற்பத்தி ஒன்பது பேரை நாற்பத்தி ஒன்பது பேரை வந்து மருத்துவ பீடத்துக்கு தெரிவு செய்தார்கள். இரண்டு பேரை வந்து இந்த பல் மருத்துவத்துறைக்கு வந்து தெரிவு செய்தார்கள். அதுலயுமே ஒருவர் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த ஸ்கவுட் ஸ்காலர்ஷிப்பால வந்து ஒருவர் வந்து மருத்துவத்துறைக்கு போனதால அந்த ஒரு டென்டிஸ்டுக்கான பதவி வந்து இந்த archuna ramanathan அவர்களுக்கு வந்ததாமே சொல்லப்படுது. ஆகவே நான் அந்த வழக்கினுடைய முடிவு, அதாவது வந்து அந்த வழக்கினுடைய முடிவு வருவதற்கு முன்னரே நான் வந்து மருத்துவர் ஆகிவிட்டேன் என்று சொல்லியும் நான் எம்பிபிஎஸ் மருத்துவராக போனதுக்கு தான் வந்து இந்த வழக்கு காரணமாக இருக்கலாம்னு சொல்லியிருக்கலாம். அந்த மருத்துவ அந்த வழக்கின் இறுதியில வந்து பத்து பேரையுமே வந்து தெரிவு செய்தேன்னு சொல்லி சொல்லியிருக்கு. அது வந்து ஒரு அப்பட்டமான பொய்ன்னு சொல்லியுமே சொல்லியிருக்கின்றார். அதுல வந்து சொன்ன முடிவு என்ன சொல்லி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அதாவது சனத்துக்கு கூடின மாவட்டங்களான கம்பஹா, களுத்துறை, அதே நேரம் யாழ்ப்பாணம் போன்ற இடங்களை வந்து ரெண்டு பேரையும் மற்ற மாவட்டங்களை ஒருவரையுமே தெரிவு செய்ய சொல்லித்தான் வந்து அந்த வழக்கு முடிவுகள் வந்ததாக வந்து சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக அதாவது sumanthiran அவர்கள் சொன்னபடியே அந்த வழக்குக்கு பிறகு வந்து ஒவ்வொரு வருடமே வந்து பத்து பேரை வந்து மேலதிகமாக தெரிவு செய்தவர் சொல்லி சொல்லியிருக்கின்றார். அதுவுமே அப்பட்டமான பொய் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுல வந்து யார் சொல்வது உண்மை என்பது வந்து நிச்சயமாக தெரியவில்லை. ஆனால் archuna Ramanathan அவர்கள் வந்து ஒரு ஓப்பன் சேலஞ்சா சொல்லியிருக்கின்றார். நீங்கள் சொல்ற விடயம் சரி என்று சொல்லி சொன்னால் நான் அதாவது இதனுடைய நாடாளுமன்ற பதவியை துறந்து அதை உங்களுக்கு தந்துட்டு போறேன்னு சொல்லியுமே நீங்கள் நான் நீங்க சொல்ற விடயத்தை வந்து நிரூபிக்காவிட்டால் நீங்கள் உங்களுடைய பதவியை விலக தயாரா என்று சொல்லியுமே archuna ramanathan அவர்கள் வந்து ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். நிச்சயமாக இதுல நான் இரண்டு பக்கங்களே நடந்த விடயங்களை சொல்லியிருக்கின்றேன். இதுல உண்மை எது என்பது வந்து நிச்சயமாக எனக்கு தெரியாது. நீங்கள் இது தொடர்பாக என்ன நினைக்கின்றீர்கள் என்பதை காணொலியின் கீழே வந்து உங்களை கருத்துக்கொள்ள பகிர்ந்து கொள்ளுங்கள் என சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.